அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை அவன் கேட்டிருக்க வேண்டிய ஒரு கேள்வி. சிவா, வயது 30, ஒரு பழைய நூலகத்தில் வேலை பார்க்கிறான். அவனோட வேலை புத்தகம் பதிவு செய்வது, வாசகர்களை கவனிப்பது, அமைதியை பாதுகாப்பது. அவன் அதிகமாக எதுவும் பேச மாட்டான், அதிகமாக கேள்வியும் கேட்க மாட்டான். அவனோட மனசுல ஒரே ஒரு விஷயம்தான், யாருடைய வாழ்க்கையிலும் நான் தலையிட மாட்டேன். ஏன், எதற்கு, எப்படி, எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். நான் உண்டு, என் வேலை உண்டு என்பதுதான். அவன் வேலை பார்க்கும் நூலகத்திற்கு ஒரு மனிதர் தினமும் வருவார். வயது 50க்கு மேல் இருக்கும். சீரான உடை இல்லை, பேசவே மாட்டார். அவர் தினமும் ஒரே வேலைதான் செய்வார். அது என்னவென்றால், ஒரு புத்தகம் எடுப்பார், ஒரு மூலையில் உட்காருவார், முழு நாளும் அங்கேயே இருப்பார். மாலை நேரம் வெளியே போய்விடுவார். இதை சிவா கவனித்துக் கொண்டிருப்பான். ஆனால் கேள்வி எதுவும் கேட்க மாட்டான். ஒரு நாள் நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. நூலகத்திற்கு யாரும் வரவில்லை. அந்த மனிதர் மட்டும் வந்தார். எப்பொழுதும் போல் அதே மூலை. சிவா மனசுல ஒரு சந்தேகம் வந்தது. இந்த மனிதர் படிக்க வராரா, இல்லை ஒளிஞ்சிக்க வர்றாரா? ஆனால் வாயை திறக்கல. எப்பவும் போல் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. நூலகம் என்பது அனைவருக்கும் பொதுவானது தானே, வரட்டும் போகட்டும் என்று நினைத்து கொண்டு விட்டான். மாலை நேரம் நூலகம் மூடும் நேரம் ஆயிற்று. அந்த மனிதர் மெதுவாக எழுந்தார். நடக்க முடியாமல் சுவரை பிடித்து கொண்டு மெதுவாக சென்றார். சிவா பார்த்தான். ஆனால் கேள்வி கேட்கவில்லை. சில நிமிஷத்துல அந்த மனிதர் வாசல் பக்கத்துல மயங்கி விழுந்து விட்டார். அவசரம், மருத்துவ வாகனம் வரவழைக்கப்பட்டது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். மருத்துவர் அவரை சோதித்து பார்த்துவிட்டு, இந்த மனிதருக்கு கடுமையான நோய் நீண்ட நாட்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சரியான சிகிச்சை இல்லை, சரியான உணவு இல்லை என்று கூறினார். சிவாவின் அதிகாரி இதை பார்த்துவிட்டு சிவாவை பார்த்து கேட்டார், இவர் தினமும் நம் நூலகத்திற்கு வருவாரா என்று. சிவா மெதுவாக பதில் சொன்னான், ஆமாம் ஐயா, தினமும் வருவார் என்று. மருத்துவர் கேட்டார், அப்போ இவருக்கு வேற எங்கும் போக இடமில்லையா? உறவினர்கள் யாரும் இல்லையா? இவரை பற்றி எதுவும் தெரியாதா என்று. அந்த மனிதன் உண்மையாகவே வேலை இழந்தவர், உறவுகள் இல்லாதவர், தங்க இடம் இல்லாதவர். நூலகம்தான் அவருக்கு பாதுகாப்பான இடம். அதிகாரி சிவாவை பார்த்து கேட்டார், நீங்கள் ஒரு நாளாவது அவரை பார்த்து பேசி அவரது விவரங்களை கேட்டு தெரிந்திருந்தால் நாம் அவரை உடல்நிலையை கவனித்து அரசு மருத்துவமனையிலேயாவது சேர்த்திருக்கலாமே என்று கேட்டார். அந்த வார்த்தை சிவாவின் மனதை பாதித்தது. அடுத்த நாள் நூலகம், அதே மூலை, அதே நாற்காலி. ஆனால் அந்த மனிதர் இல்லை. சிவா அந்த இடத்தை பார்த்துவிட்டு மனசுக்குள்ள சொல்றான், நான் எந்த விதத்திலையும் தவறு செய்யல, ஆனால் சரி செய்யும் வாய்ப்பை தவற விட்டு விட்டேன். அமைதியா இருப்பது எப்பவும் நல்லது இல்லை. சில நேரம் ஒரு கேள்வி கேட்காதது ஒரு உயிருக்கு அமைதியான முடிவா மாறிடும். நன்றி.